சாமி, மகர ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
சூப்பர் ஜாக்பாட் பெறக்கூடிய ராசிகளில் ஃபர்ஸ்ட் நிற்கிறது மகரம். கோச்சாரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் மகரமும் ஒன்று. இவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுக்கு ஒரே கல்லில் எல்லாரும் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு மூணு மாங்காய் வெற்றி வாய்ப்பு. தொடர்ந்து உழைத்து ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் பெறக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயம் ரொம்ப கூடுதல் கவனம் எடுத்துக்கணும்.
எச்சரிக்கை இருக்கணும்.
என்னன்னா, மற்றவர்களை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான தெய்வம்
கேது பகவான் குறிகாட்டக்கூடிய.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, மகர ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சாமி?
சூப்பர் ஜாக்பாட் பெறக்கூடிய ராசிகளில் ஃபர்ஸ்ட் நிற்கிறது மகரம்.
ம்
மகர ராசினாவே ராசியில் சந்திரன், ஏழாம் இடத்தில் குரு வந்து அமர்ந்து கஜகேசரி யோகமாக, குரு சந்திர யோகமாக, அதுவும் இல்லாமல் இது வந்து ஹம்ச யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய யோகமாக, திரும்பவும் இது போல் ஒரு யோகம் வருவதற்கு இன்னும் பதினோரு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய ஒரு அம்சமாக கோச்சாரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் மகரமும் ஒன்று.
குரு சந்திரனை பார்க்கறதுனால ம் ம்
இது என்னன்னா, கடகம் எந்த அளவுக்கு ரெண்டரை வருஷம் அனுபவித்தார்கள், மூணு வருஷம் அனுபவித்தார்களோ, ஒரு ஏழரை வருஷமா மகர ராசிக்காரர்கள் சிக்கி சின்னா பின்னம் ஆனார்கள். இதுக்கு முன்பு குறிப்பா அந்த திருவோண நட்சத்திரம் பட்ட கஷ்டம் இருக்கே, அது வெளியில சொல்லி மாளாது. அதே மாதிரி அந்த சதய நட்சத்திரமும் அந்த அளவுக்கு பிரச்சனைகளை அனுபவித்தார்கள்.
யார் கும்பம் சதயம் சொல்றீங்களா? ம்
ஏன்னா சனி பகவான் வந்து மூணு பக்கமும் போனார் இல்லையா, அது தனுர் ராசி மண்டலம், அப்புறம் மகர ராசி மண்டலம், அப்புறம் கும்பராசி மண்டலம், மூணுத்துலேயுமே துவம்சம் செய்தது. திருவோண நட்சத்திரம் ஒர்ஸ்ட் எஃபெக்டட்.
ம்
என்ன நடந்ததுன்னா, ரொம்ப ப்ராப்ளத்துக்கு போனாங்க, ரொம்ப அதல பாதாளத்துக்கு போனாங்க. ரொம்ப லீகல் ப்ராப்ளம், இல்லீகல் ப்ராப்ளம், தேவையில்லாத பழக்க வழக்கம், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது, வம்பு வழக்கு, என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு தெரியாமல் சுற்றினது, ரொம்ப பித்து பிடித்தது போல் இருந்தது, வந்த வாய்ப்புகளை நழுவ விட்டது, தோல்வி, அவமானம், கடன், கஷ்டம், துக்கம், துயரம் எல்லாம் மொத்தமாக சிக்கி சின்ன பின்னமானார்கள். சரி, சனி பயிற்சி நடந்த உடனே ஏழரை சனி நமக்கு விட்டுருச்சு, இனி நமக்கு வாய்ப்புகள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த போது இவங்களுக்கு குரு ஆறாம் இடத்தில் முடங்கி விட்டது. முடக்கம்.
பணம் வரவில்லை, கடன் மட்டும் அதிகரித்தது. இதெல்லாம் இவர்களுக்கு நடந்தது. இப்போ வருடத்தின் தொடக்கத்தில் இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் கூட்டணி இருந்தாலும் சுக்கிரன் புதனுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தோஷம் கிடையாது. ஆனால் ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவங்களுக்கு ராசியில வந்துடும். அது இவங்களுக்கு ஒன்பது பத்து அதிபதிகளின் கூட்டணி ராசியில் வந்து அமர்ந்து ஒரு பிரகாசத்தை இவர்களுக்கு அந்த ஒரு பதினஞ்சு இருபது நாட்கள்லேயே கொடுக்க ஆரம்பிச்சு விடும். லாபாதிபதி ராசியில் செவ்வாய் உச்சமடைவார். அது காலகட்டங்களில் இவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த லாபம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ மார்ச் பதினஞ்சு தேதிக்கு முன்னாடியே இவங்களுக்கு நிறைய புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, ஒரு பிரகாசம், ஒரு ஈர்ப்பு, நிறைய வாய்ப்பு, பாக்கியம், தொழில் மூடலாம்னு நினைத்த வியாபாரத்தை திரும்ப நடத்துவது, இந்த மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் ஒரு ஸ்பார்க்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மார்ச் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் இந்த கூட்டணி எல்லாம் ராகு கேது அச்சுக்களுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? குருவின் பார்வையை பெற்று ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸ் கொடுக்க மாட்டார். மாறாக நிறைய வாய்ப்புகளை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எங்க கவனமா இருக்கணும் இந்த காலகட்டங்கள்லன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது. இப்போ வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்கள், இரவு நேரத்தில் அந்த லேட் நைட்டு ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு, காரமான ஃபுட்டு, சிந்தட்டிக் ஃபுட்டு, பதப்படுத்தப்பட்ட ஒரு மாவை ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சு ஒம்பது நாள் தோசை சுட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக உடலில் கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்தால் மட்டும் கொஞ்சம் பத்திரமாக பார்த்து கொள்ளணும். இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டா போதுமானது. ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி இவர்களுக்கு அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி அந்த மேஜிக் பிகின்ஸ் now, முதல் தரமான ராஜயோகம். இவங்களுக்கு ஒரே கல்லில் எல்லாரும் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு மூணு மாங்காய், த்ரீ மேங்கோஸ் ஒரே ஸ்டோன்ல.
ம்
எப்படின்னா உச்சகுரு ராசியை பார்க்குறாரு, லாபத்தையும் பார்க்குறாரு, இந்த பக்கம் ராசியாதிபதியையும் பார்க்கிறார்.
ம்
அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சந்தோஷம், வெற்றி, வாய்ப்பு, குட் நியூஸ். அது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், வசூல் பண்ண வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வாய்ப்பாக இருந்தாலும், ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாபம், சுபகாரியம், வெற்றி, விடாமுயற்சி, தடை விலகுவது, மேலும் மேலும் அரிய வாய்ப்புகள், அவர்களே அவர்களை கிள்ளி பார்த்து கொள்வது, இதெல்லாம் நடக்குதே நமக்கு தான் நடக்குதா, இல்லை பக்கத்து வீட்டில் எங்கேயோ நடக்க வேண்டியது நமக்கு மாறி வந்துருச்சா அப்படிங்கிற அளவுக்கு மகர ராசிக்காரர்கள் சிகரமேறக்கூடிய அளவுக்கு இந்த வாய்ப்புகள் இவர்களுக்கு வரும். குறிப்பாக இதில் அதிகம் வெளிநாட்டுக்கு போவது, அதிகமாக இந்த wedding halls, marriage halls, function halls எல்லாம் அப்புறமே பிஸி ஆகிடும் அப்படின்னா இப்போவே போய் புக் பண்ணி வைத்து கொள்வது. ஏன்னா சுபகாரியங்கள் இவர்களுக்கு இந்த வருடம் அதிகமாக நடக்கும். குறிப்பாக ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு பிறகு. ராசியை நோக்கி வருடத்தின் கடைசியில் ராகு பகவான் வந்தாலும் ஒரு விடாமுயற்சி, தீவிரம், அது நெகட்டிவான விஷயங்களா இல்லாமல் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நோக்கி இவர்களுக்கு ஒரு பயணம் அப்படிங்கிறது ஏற்படும். கடனை எல்லாம் அடைத்து ஒரு இடம் பூமியை விற்று ஒரு நல்ல இடம் வாங்கி ஒரு லக்ஸுரி ப்ராப்பர்ட்டி செய்து இவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கொண்டு அதன் மூலம் நல்ல புதிய உறவுகள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த மங்களமான விஷயங்கள், அதன் மூலம் நிறைய ஒரு உயர்தரத்தில் இருக்கக்கூடிய திருமண பிராப்தம், அந்த ஹைஜீனிக்கான ஃபேமிலிகள் இவர்களை நோக்கி வருவது, இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த வாய்ப்பு, வெற்றி, விடாமுயற்சி, அதன் மூலம் நிறைய விஷயங்களை சாதித்து கொள்வது, எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, அவமானப்பட்டார்களோ, சித்திரவதைப்பட்டார்களோ, சின்ன பின்னமானார்களோ, அங்கெல்லாம் இவர்களுக்கு ஒரு கௌரவம், அந்தஸ்து, உயர் பதவி. எந்த அளவுக்கு நீங்கள் எங்களை போட்டு அமைக்கினாலும் எங்களது ராசியாதிபதி சனி பகவான் உழைப்பை வெளிப்படுத்தக்கூடியவர், விடாமுயற்சியை வெளிப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து உழைத்து ஒரு உச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, பாக்கியங்கள் பெறக்கூடிய அமைப்பு, ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள், இல்லை மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள்.
அதான் சொல்லிட்டேனே, நீங்கள் வெட்டிங் ஹாலை புக் பண்ணலாம் முன்னாடியே.
ம் ம்
செகண்ட் ஹாஃபில் கேரண்டியாக சுப நிகழ்வுகள், திருமணமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சார் எனக்கு ராஜா முத்தையா ஹால் கிடைக்காது சார், ராணி மெய்யம்மை ஹால் கிடைக்காது சார் அப்படின்னா நீங்கள் இப்போவே புக் பண்ணலாம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அதே போல் குழந்தைகள் கல்வியில் எப்படி இருக்கும்?
நிறைய வெளிநாட்டு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சின்சியாரிட்டி, டெடிக்கேஷன். உங்களுக்கு அந்த குரு பார்வைங்கிறது உங்களுடைய தொழில் சார்ந்து, கல்வி சார்ந்து, அந்த சப்ஜெக்டுக்கு உண்டான ஒரு எக்ஸ்பர்ட் கைடன்ஸ் கிடைக்கும்.
ஓ, அது மூலியமா நம்ம எக்ஸ்பர்டைஸ் ஆக முடியும். ம் ம்
உங்களுடைய தொழில், உங்க துறை, அது கல்வியா இருந்தா அதுல யார் அல்டிமேட், அது ஒரு ஸ்கில்டு ஜாபாக இருந்தால் அதில் யார் அல்டிமேட், இல்லை அது ஒரு சினிமா வாய்ப்பாக இருந்தால் அதில் யார் அல்டிமேட். ஒரு குரு உங்களை வழி நடத்துவார். அப்போ அதன் மூலம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பீர்கள்.
நிச்சயமா சாமி, நிச்சயம். அறுபது வயசுக்கு மேலே உறவுகள் நிறைய பேர் நம்ம நிகழ்ச்சியை பார்ப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
நிறைய அந்த கடன் பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக இந்த இடத்தை விற்று என் குழந்தைகளுக்கு நான் செட்டில் பண்ணணும், நல்ல ஒரு விலை இருக்கிற ப்ராப்பர்ட்டியை ரொம்ப சொற்பமான விலைக்கு கேட்டு எங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்தார்கள் அப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீல் கிடைக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவார்கள். ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். குறிப்பாக இந்த ஆர்த்தோ ப்ராப்ளம், செஸ்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் அவர்களுக்கு கிளியர் ஆகும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவர்களுக்கு ஒரு சமாதானம். நிறைய கோயில்களுக்கு போகக்கூடிய அமைப்பு, பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இவர்கள் செய்வார்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சாந்தி ஏற்படும், சமாதானம் ஏற்படும்.
நிச்சயமா நிறைய பாசிட்டிவ் விஷயம் சொல்லிட்டீங்க. ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும்ல, எதில் எச்சரிக்கையாக இருக்கணும்?
ஒரு விஷயம் ரொம்ப கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். என்னன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வெற்றிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இப்போ வந்து ஒரு பசியோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா, சில நேரத்தில் அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார், நம்ம பேசும்பொழுது நம்மை மறந்து சில வார்த்தைகளை பேச வைத்து விடுவார்.
ம் கொஞ்சம் திமிராவோ ஆங்காரமாவோ இல்லை கோபமாவோ ம்
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் நம்மளை திட்டுவாங்க.
ம்
இவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
இதை மட்டும் நீங்க பண்ணினா போதும். இல்லைன்னா ஆதிவாசி அடக்கிவாசிங்கிற மாதிரி பேசாமல் காரியத்தை சாதித்து கொள்ளலாம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த இறை தானாகவே வந்து விழும், அந்த வெற்றி தானாகவே வந்து விழுகும். அதுக்காக இவங்க பதட்டப்படவோ டென்ஷன், ஏன்னா இவங்க அவ்வளவு அடி வாங்கிட்டாங்க. இப்போ என்னன்னா டக்குன்னு செதறிடுமோ கையை விட்டு போயிடுமோ அப்படிங்கிறதுனால டக்குன்னு ஒரு வார்த்தையை விடாமல் பவ்யமாக பொறுமையாக நிறுத்தி நிதானமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவர்கள் ஜெயிப்பார்கள்.
அனுபவம் இருக்கு.
இதை மட்டும் பாதுகாத்துக்கிட்டா போதும்.
நிச்சயமா சார், நிச்சயமா சாமி. இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான தெய்வம்
எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறார். இப்போ அந்த கேது பகவான் குறிகாட்டக்கூடிய கணபதி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, தேவி வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இதெல்லாம் அவர்கள் பௌர்ணமி திதிகளில் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல அபிவிருத்தி ஏற்படும். சில பேர் இந்த மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னுலாம் சொல்கிறாங்க பாருங்க. அவங்க வந்து நவக்கிரகங்களில் கீழ பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது ஸ்தலம், ஏதாவது ஒரு திங்கக்கிழமையில போய் கேது பகவானுக்கு அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது சித்தியாகிவிடும். இது மட்டும் அவர்களுக்கு போதுமானது.
என்ன?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, இந்த கேஷ் கவுண்டிங் மிஷின்னு ஒரு மிஷின் இருக்குது.
ம்.
மகர ராசிக்காரர்கள் வேணும்னா அதை ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ வாங்கி வைத்து கொள்ளலாம்.
ம்.
திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு பதினோரு வருஷம் கழித்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜாக்பாட் வரும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.